ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழ் சீரியல் ஒன்று கிளைமேக்ஸ் எபிசோட நெருங்கிடுச்சு. லாஸ்ட் டே ஷூட்டிங்கில் எடுத்த ஃபோட்டோஸை அந்த சீரியல் நடிகர் சோஷியல் மீடியாவில் ஃபோட்டோ போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்டை பார்த்து நிறைய ரசிகர்கள் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன இப்படி ஒரு வெற்றிகரமான சீரியலில் சீக்கிரமே முடிக்கிறீங்க அப்படின்னு. ஜீ தமிழில் லாஸ்ட் இயர் செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆன valliyinvelanserial தான் இப்போ முடிவடைய போகுது. இதுக்கான கிளைமேக்ஸ் எபிசோடை எடுத்து முடிச்சிட்டாங்க. அதில் லாஸ்ட் டே எடுமா லாஸ்ட் டே அதுமா எடுத்த ஷூட்லேருந்து சித்து அவர்கள் அவரோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்காரு. உடனே நிறைய ரசிகர்கள் செம்மையான கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சீக்கிரமே இந்த சீரியலை முடிக்கிறீங்க, நல்ல வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்த சீரியல் இது, இதை எப்படி நீங்க முடிக்கலாம் அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலை தொடர்ந்து நிறைய சீரியல் நேரம் மாற்ற போறாங்க ஜீ தமிழ்ல. ஸோ ஒவ்வொரு சீரியல் வேற வேற டைமிங்ல வர போறதுனால எல்லாருக்கும் இது மிகப்பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நிறைய சீரியலை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ஜீ தமிழ் சீரியல்ல கார்த்திகை தீபம் சீரியல் ரொம்பவே செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா அதுல கார்த்திக் ராஜோட நடிப்பு அப்படி கார்த்திக் ராஜ் ஃபேன்ஸ் அந்த சீரியலை ரொம்பவே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சீரியலோட டைமிங்கும் மாறும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை சீக்கிரமே ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆல்ரெடி இருக்கிற டைமிங்கில் தான் எல்லா ரசிகர்களுக்கும் அது சூட்டபுளாக இருக்கு. இப்போ டைமிங் மாத்திட்டா கண்டிப்பாக அந்த சீரியலை நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. அதனால அதை மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதை ரிக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழ்ல நிறைய சீரியல் டைமிங் மாறுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் valliyinvelanserial முடிய போகுது. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.